யோகா, இங்க வா.
அண்ணே.
இன்னும் பத்து நாள்ல எனக்கு மேரேஜ்ல, வீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க போறோம்.
ஓ, அப்படிங்களா?
அதான் உனக்கும் அம்மாக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு, எடுத்துன்னு வந்துடுறேன்.
அண்ணே, எங்களுக்கெல்லாம் எதுக்குண்ணே, நீங்க மட்டும் போய் எடுத்துட்டு வாங்கண்ணே.
நீ வேலைக்கு சேர்ந்து ஆறு மாசம் தான் ஆனாலும் என் குடும்பத்துல ஒருத்த மாதிரி தானடா பழகுற, அதான் கேக்குறேன், சொல்லு. அப்படியே அம்மாக்கும் போன் பண்ணி என்ன கலர் பிடிக்கும்னு கேளு.
சரிங்கண்ணே. ஆ, ஹலோ அக்கா, கொஞ்சம் வீட்டுல அம்மா இருந்தாங்கன்னா அவங்க கையில போய் போன் கொடுக்குறீங்களா அக்கா? ஹலோம்மா, எங்க ஓனர் கல்யாணம்மா, அதனால எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறாரு. உனக்கு என்ன கலர் பிடிக்கும் சொல்லு, அந்த கலர்ல அண்ணன் புடவை தரேன்னு சொல்லியிருக்காருமா. ஆ, சரிங்கம்மா.
டேய், அம்மா கிட்ட போன் இல்லையாடா?
ஆ, இல்லண்ணே, நான் எது வந்தாலும் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணுவேன், அவங்க எது மாதிரி ஃபோன் கொடுப்பாங்க. அம்மாவுக்கு ஃபோன் வாங்கி தரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா கொஞ்சம் நல்ல ஃபோனா வாங்கி தரணும்ண்ணே. அதனால தான் ஆறு மாசமா கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்.
சரிடா. டேய் யோகா, இங்க வா.
அண்ணே, சொல்லுங்கண்ணே.
இது நம்ம அம்மாக்கு, இந்தா புடி.
அண்ணே, என்னண்ணே போனு இவ்வளவு விலை கொடுத்து இப்போ இது எதுக்குண்ணே?
டேய், நான் தான் நேத்தே சொன்னேன்ல, நீ எல்லாம் என் ஃபேமிலியில ஒருத்தன்னு. இது எங்க அம்மாக்கு நான் செஞ்ச மாதிரி இருக்கட்டும், இது எடுத்துன்னு போய் கொடு. இனிமே அவசரம்னு மத்தவங்க வீட்டுல போய் நிக்க தேவையில்லைல்ல, அதுதான். ஹாப்பி தானே?
ஹாப்பி தானே.